Mister Masih, I'm asking you questions. How many ballot papers did you put an X mark on?
Uh, it was around uh, eight, eight, sir.
வணக்கம், இது தமிழ்குரலின் Valavan Exclusive. மிக மிக பரபரப்பான, உண்மையிலேயே மோடி அரசுக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மரண அடி என்பதைத்தான் நாம் இன்றைக்கு முக்கியமான செய்தியாக பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றது செல்லாது, ஆம் ஆத்மி மற்றும் காங்கிரஸ் இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர் தான் வெற்றி பெற்றிருக்கிறார் என்று தேர்தலுடைய முடிவையே மாற்றி அறிவித்திருக்கிறது இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம். ஜஸ்டிஸ் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான அமர்வு பாஜக காரராக இருந்த ஒருவரை தூக்கி எலெக்ஷன் நடத்துகிற அதிகாரியாக போட்டு நீங்க திருட்டுத்தனம் பண்ணி ஜெயிப்பீங்க, அதை நாங்க பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கணுமா என்று இந்திய அரசமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி section one forty two of Indian constitution, இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய ஒரு முக்கியமான பிரிவை இதுல எடுத்து இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. மோடி அரசுக்கு மிகப்பெரிய படுதோல்வி. ஏன்னா அவர்கள் கவுன்சிலர்களை விலைக்கு வாங்கிடலாம் அப்படின்னு ரொம்ப பெரிய அளவுக்கு பல லட்சம் கோடிகளை இறக்கக்கூடிய அளவுக்கு அவங்க ஆர்வமா வேலைகளை பார்த்துட்டு இருந்தாங்க. அது அத்தனையும் அந்த கனவில் மண்ணை வாரி போட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். மோடி அரசுக்கு கிடைத்திருக்கக்கூடிய சம்மட்டி அடி என்பதை தாண்டி தேர்தல் ஆணையர்களாக இருக்கக்கூடியவர்கள் பாஜக சொல்கிற பேச்சை கேட்டுக்கொண்டு ஓட்டு ஏறக்கூடியதில் தில்லாலங்கடி வேலை பண்ணா அவர்களின் மீதும் சட்ட ரீதியாக நடவடிக்கை பாயும் அப்படின்னு section three forty of C R P C, இந்தியாவினுடைய குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் இருக்கக்கூடிய குற்றவியல் தண்டனை சட்டம், அதிலிருந்து செக்ஷன் முன்னூத்தி நாற்பதுல கேஸும் பதிவு பண்ணி அவர்களின் மீது நடவடிக்கையும் எடுப்போம் என்று அதிரடியாக சொல்லியிருக்கிறது. கோர்ட்டில் நடந்தது என்ன? மோடி அரசு இன்றைக்கு முகத்திரை கிழிந்து தேர்தல் அமைப்புகளை எந்த அளவிற்கு கபலீகரம் செய்திருக்கிறது என்பதை உச்சநீதிமன்றம் சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறது என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. சண்டிகர்ல மேயர் தேர்தல் நடந்தது. மேயர் தேர்தல் எப்படி நடத்தினாங்க அப்படின்னா, மொத்தம் அங்க வந்து முப்பத்தாறு வாக்குகள். இந்த முப்பத்தாறுல ஒருவர் வந்து நியமிக்கப்பட்ட ஒருவர், அதாவது அந்த எம்பிக்கே வந்து பாத்தீங்கன்னா டிஃபேக்டோ மெம்பரா இருப்பார், அவரை விட்டுருங்க. மீதி இருக்க முப்பத்தஞ்சு வாக்கு. இந்த முப்பத்தஞ்சுல பதினஞ்சு வாக்கு அப்படிங்கிறது பாஜகவுக்கு, பதினஞ்சுங்கிறது கூட்டணி கட்சியோட சேர்த்து பாஜக பதினாலு, சிரோன்மணி அகாலிதளம் ஒண்ணு, காங்கிரசும் ஆம் ஆத்மியும் சேர்த்து மொத்தம் இருபது ஓட்டு. இப்ப நமக்கே நல்லா தெரியும், முப்பத்தாறுல பத்தொன்பது ஓட்டு எடுத்தா நீங்க ஜெயிச்சது. அந்த முப்பத்தாறுல டிஃபேக்டோ விட்டுட்டோம்னா பதினெட்டு ஓட்டு எடுத்தா நீங்க ஜெயிச்சதா அனௌன்ஸ் பண்ணணும். என்ன பண்றாங்க அப்படின்னா, இருபது வாக்குகள் வச்சிருக்கிற காங்கிரசும் ஆம் ஆத்மியும் தோற்றதாக அறிவிக்கிறது தேர்தல் நடத்திய அந்த அதிகாரி. என்னங்க அப்படின்னா, எட்டு ஓட்டை, அந்த ஓட்டுங்கிறது சீட்டுல போடுறாங்க, இவிஎம் கிடையாது. சீட்டை எடுத்து அதுல இவரே கிறுக்கிட்டு இந்த ஓட்டு செல்லாதுன்னு எட்டு ஓட்டுகளை தூக்கி ஓரம் போடுகிறார் அனில் மசி என்கிற தேர்தல் அதிகாரி. இந்த தேர்தல் அதிகாரி யார் என்றால் பாஜகவினுடைய சிறுபான்மை பிரிவையில் பொறுப்பாளராக இதற்கு முன்பாக இருந்தவர். அவரை பாஜக ஒரு கவுன்சிலராக நியமனமும் செஞ்சிருக்கு. அப்ப நியமன கவுன்சிலரை வச்சு தேர்தல், பாஜக காரர் தேர்தல் நடத்தினா எப்படிங்க இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையா பார்த்துட்டோம். இப்ப இந்த தேர்தல் என்ன பண்ணுது, செல்லாதுன்னு அறிவிக்கணும். ஏன்னா எட்டு ஓட்டு விழுந்த ஓட்டை செல்லாத ஓட்டுன்னு அறிவிச்சுட்டு நீங்க வந்து இதை மெஜாரிட்டி இல்லாத ஒரு ஆளை வந்து பார்த்தீங்கன்னா மேயர்னு அறிவிப்பீங்களா அப்படின்னு கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டு, கீழமை நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் ரெண்டுமே இதுக்கு தடை விதிக்க மறுத்து விடுகிறது. எனவே உச்ச நீதிமன்றத்திற்கு இதை வழக்காக எடுத்துக்கொண்டு ஆம் ஆத்மியில அந்த எலெக்ஷன் கேண்டிடேட்டாக நின்ற குல்தீப் சிங் அப்படிங்கிறவர் போறாரு. ஆம் ஆத்மியும் காங்கிரசும் இணைந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டுகிறது. உச்ச நீதிமன்றம் குறிப்பாக டி ஒய் சந்திரசூட் முதன்மை அமர்வு அவங்க கிட்ட தான் அது போகுது. அவர்கள் அதை பார்த்துட்டு அன்றைக்கு, ஏன்னா மொத்த ஃபுட்டேஜ் அன்னைக்கு உலகமே பார்த்தது, சிசிடிவி கேமரா வச்சிருக்கிறாங்க, நம்ம பண்ற திருட்டுத்தனம் தெரியுங்கிறது கூட அந்த உணர்வு கூட இல்லாமலான்னு பார்த்தா அவரே அந்த பேப்பரை எடுத்து செல்லாத ஓட்டா மாத்துறதுக்கு கிறுக்கி எக்ஸ் மார்க் போட்டு அந்த பாக்ஸை தாண்டி வெளியில போடுறாரு. போட்டுட்டு யாராச்சும் பாக்குறாங்களான்னு பார்த்துட்டு இப்படி திரும்பி மேலே கேமராவை பார்த்துட்டு ஒரு பதட்டம் பதறிட்டு அவர் என்ன பண்றாரு, அப்படியே அதை எடுத்து இப்படி வச்சுட்டு கண்டுக்காத மாதிரி போறாரு. இந்த மொத்த போட்டோவும் போட்டோ வீடியோ எல்லாம் வெளியாகி உலகம் முழுக்க போயிருச்சு. ஆம் ஆத்மி அன்னைக்கே எடுத்து வெளியே போட்டுருச்சு. இதை பார்த்துட்டு தான் அவர் கேட்டாரு, என்ன ஒரு திருட மாதிரி நீங்க எதுக்கு சிசிடிவியை பார்த்து முழிக்கிறீங்கன்னு சந்திரசூட் கேட்டிருந்தார். இந்த வழக்கு உடனடியாக என்ன பண்ணணும் அப்படின்னா உச்சநீதிமன்றம் அதிரடியாக செஞ்சுச்சு. எலெக்ஷனை நாங்கள், அதாவது இப்போ ஜெயிச்சதை அறிவிச்சாங்க இல்லையா, மெஜாரிட்டியே இல்லாமல் பிஜேபிக்காரர அவருக்கு எந்த அதிகாரமும் இதுக்கப்புறம் கிடையாதுன்னு நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம். அவரால் கூட்டத்தை கூட்ட முடியாது. ஏன்னா கூட்டத்தை கூட்டி ரெசல்யூஷனை பாஸ் பண்ணி இவனை சஸ்பெண்ட் பண்ணுறான், அவனை தூக்குறான்னு ஃபண்ட் எடுக்க ஆரம்பிச்சா உங்களுடைய அதிகாரம் இல்லை. அப்படி ஜெயிச்சுட்டு அந்த இடத்துக்கு வந்து அந்த வேலையை அதிகாரத்தை பண்ணா பரவாயில்ல, அதிகாரம் பண்ணா பரவாயில்ல, இல்லாதப்ப எப்படி வருவான்னு அதை நிறுத்தி வச்சிருச்சு. அதனுடைய வழக்கு விசாரணை போய் கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்குள்ள முழுமையான நீதி கிடைத்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் என்னென்ன ஃபண்ட் நடந்துச்சுங்கிறத பார்க்கலாம். முதல் விஷயம், நேத்து என்ன சொல்றாரு யாரு, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா திங்கட்கிழமை விசாரணைக்கு வருது. அந்த அதிகாரி, விசாரணை அதிகாரி வந்து அதுக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமையே இந்த திருட்டுத்தனம் பண்ணி ஜெயிச்சதாக அறிவிக்கப்பட்டது பார்த்தீங்களா, அந்த மேயர் ராஜினாமா பண்ணிடுறாரு. ஏன்னா உள்ள போய் கூப்பிட்டு அசிங்கப்படுத்தி விரட்டின பிறகு நம்ம ராஜினாமா பண்ண வேண்டாம்னு முந்தின நாள் ஞாயிற்றுக்கிழமை நைட்டோட நைட்டா அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு பாஜக காரரு. அடுத்து பாஜக காரரை கோர்ட்டு கூப்பிடுறாங்க. யாரு, தேர்தல் நடத்தின பாஜக காரரு. அவர் வந்து சொன்னாரு பாருங்க, எட்டு சீட்டை எடுத்தீங்களா? ஆமா. எட்டு சீட்ல என்ன பண்ணீங்க? அடையாளம் தெரியறதுக்காக குறிச்சு வச்சேன். அப்ப குறிச்சு வச்சு எக்ஸ் மார்க் போட்டீங்கிறத ஒத்துக்கிறீங்க. ஆமாங்க ஐயா, நான் ஒத்துக்கிறேன், நான் தான் பண்ணேன், யாருதுன்னு எனக்கு அடையாளம் தெரியணுங்கிறதுக்காக குறிச்சேன். அந்த எட்டு தான் செல்லாம போச்சா? ஆமா செல்லாம போச்சு. திங்கக்கிழமை. செவ்வாய்க்கிழமை கூப்பிடும்போது இல்ல இல்ல அது ஏன் செல்லாம போச்சுன்னா அந்த எக்ஸ் மார்க் நான் போடலை, இந்த இந்த இது இருக்குல்ல ரசீதுல ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டே கேண்டிடேட் ரெண்டு பேர் பேர் போட்டிருக்கோம் இல்லையா, அதுல ஒரு இடத்துல தான் நீங்க எக்ஸ் மார்க் பண்ணணும். போட்டுட்டு அவங்க மடிக்கும் போது அந்த பேனாவோட மை இன்னொரு பாக்ஸ்ல பட்டிருக்கும், அதனால அது அப்படி வந்திருக்கலாம், நான் பண்ணலைன்னு திங்கக்கிழமை நான் தான் பண்ணேன்னு ஒத்துக்கிட்டாலும் செவ்வாய்க்கிழமை பே அதை மடிக்கும் போது பேனா மையி போயிடும்னா இப்போ எட்டு வேட்பாளருக்கு மட்டும்தான் போகுமா, மற்ற வேட்பாளர்கள் போட்ட பேனாலாம் அப்படி இங்கு ஒழுகிற பேனா இல்லையான்லாம் கேள்வி இருக்கு. இதெல்லாம் கேட்டுட்டு சிரிச்சாங்க உச்சநீதிமன்றத்தில். கேட்டு சிரிச்சுட்டு சந்திரசூட் ஒரு வேலை பண்ணாரு.
சரி ரைட், இன்னைக்கு ஃபன் பண்ணணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. என்டர்டெயின்மெண்ட் இருக்கு. இந்த என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறத அவரே அந்த வார்த்தையே உச்சநீதிமன்றம் அந்த டிஸ்கஷன்ல பயன்படுத்தியிருக்கு.
Mister Masih, I'm asking you questions. I want to ask you, what were you doing looking at the camera and crossing out, uh, putting your marks to cross out the ballot paper?
Sir, there was a words, uh, if, if, uh, these councillors were making so much noise, camera, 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 all these. And, uh, that's why I'm looking why cameras they are talking about. That's why I was looking at the cameras. There was so much rush, camera, camera, camera. This, this was all the voice coming. That was the only reason.
But why were you, why were you putting marks on the ballot paper?
After completing the process of the voting, I had to sign all, all the ballot papers, and those ballot papers were defaced. Those uh, ballot papers were defaced. I just given my, uh, just highlighting that it should not be mixed again. That was the only reason.
Why were you, it's very obvious in the video that you look at some of the ballot papers, some of the ballot papers, depending on whether the cross is at the top or the bottom, you put your signature and put the ballot paper in a tray. Where the cross is at the other end of the ballot paper, you put a you put an X mark on the ballot paper. It's also very clear that you are putting the X mark in the ballot paper. Did you or did you not put an X mark in on certain ballot papers?
Sir, no, what I'm saying, correct.
Please ask my answer my question.
I'm answering.
Did you first answer yes or no? Did you put an X mark on certain ballot papers or did you not put it?
Yes, I marked on the defaced, uh, defaced.
All right, how many ballot papers did you put an X mark on?
Uh, it was around uh, eight, I eight, sir.
So eight ballot papers, you put an X mark, right?
Yeah. No text, sir, just I think what I'm highlighting, it should not be mixed again the others, others paper. And immediately after that, uh, yes, yeah, yeah, yeah.
You can speak in Hindi if you are comfortable in Hindi. But it seems uh,
That is the only reason, sir. I was not, I,
Well, why were you, why were you putting some, why were you putting a mark on those ballots?
sir, actually to uh, make this it highlighting it, it was uh, defaced by the candidate.
So it's very, it's admitted that you put your marks on the ballot.
True, sir.
And on eight ballots totally.
Yeah, and uh, they, they snatched and destroyed immediately.
This answers what he did, Mister Solicitor. It's very clear as to what he did. He has to be prosecuted. I think interfering with electoral democracy, electoral democracy by returning officers is the gravest possible thing.
I, I, I am, I am further.
அந்த மொத்த வீடியோவும் ப்ளே பண்ணுங்க, அவர் பார்க்கட்டும், அவர் எக்ஸு போட்டாரா இல்லையா மடிச்சதா என்னங்கிறத பார்த்துக்கலான்னு. அது கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஃபுட்டேஜ் எடுத்துட்டு எந்த டைம்லேருந்து எந்த டைம்ங்கிறத பெட்டிஷன் போட்டு ஆம் ஆத்மி குறிச்சியே கொடுத்துருச்சு ஃபுல் ஃபுட்டேஜில். ஸோ அந்த டைமை எடுத்து போட்டு மொத்த கோர்ட்டும் உட்காந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்து பார்த்தியா பார்த்தியா இப்படி முழிக்கிறான் பாருன்னுட்டு எல்லாம் பார்த்து எடுத்துட்டு எதுக்கு சார் இப்படி முழிச்சிங்க அப்படிங்கிற இதை பார்த்துட்டு உச்சநீதிமன்றம் அதற்கு பிறகு விரிவான ஆர்டரை கொடுத்திருக்கிறது. மொதல் விஷயம், இந்த தேர்தல் அதிகாரி தேர்தல் அதிகாரிக்குரிய நடைமுறையை தாண்டி சீட்டிங் பண்ணி கிரிமினல் நடவடிக்கைக்கு உள்ளபடி ஒரு கிரிமினலாக நடந்து கொண்டார். ஒன்று. ரெண்டாவது, இவர் கிரிமினலாக நடந்து கொண்டு திட்டமிட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த செல்லாதுன்னு சொன்ன ஓட்டை வாங்கி இன்னைக்கு கோர்ட்ல பாக்குறாங்க. எல்லாமே அந்த குல்தீப் சிங் என்று சொல்லக்கூடிய ஆம் ஆத்மி வேட்பாளர்களுக்கு போட்ட ஓட்டு மட்டும் எப்படிங்க செல்லாம போகும் அப்படின்னு கேட்கும்போது தான் தலைவன் சிக்கிட்டான். ஸோ திட்டமிட்டு அந்த வேட்பாளரை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக அவருக்கு எதிராக இவர் செயல்பட்டிருக்கிறார் என்பது வெட்ட வெளிச்சமாகிறது. அதன்படி இந்த எதன் காரணமாக இந்த ஓட்டு செல்லாது என்று சொன்னார்களோ இந்த எக்ஸ் மார்க்கை போட்டவரின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஒன்று. ரெண்டாவது, இவ இதன்படி அந்த எக்ஸ் மார்க்கை சம்பந்தப்பட்டவங்க போடலன்னும் போது அதை நம்ம நீக்கிட்டு பார்த்தோம்னா இது செல்லக்கூடிய ஓட்டு. எனவே இந்த எட்டு செல்லக்கூடிய வாக்குகளையும் ஆம் ஆத்மியினுடைய வேட்பாளர் ஏற்கனவே வாங்கியிருந்த பன்னெண்டு வாக்குகளோடு சேர்க்கும் போது மொத்தம் இருபது ஓட்டுகளாக மாறுகிறது. முப்பத்தாறு பேர் வாக்களிக்கக்கூடிய ஒரு இடத்தில் இருபது ஓட்டு வாங்கியவர் வெற்றி பெற்றார் என்கிற காரணத்தினால் பாஜகவினுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றதாக இதற்கு முன்பாக தேர்தல் நடத்திய அதிகாரி அனில் மசி அறிவித்ததை இந்த நீதிமன்றம் ரத்து செய்கிறது. So it is completely been reversed. அது அப்படியே நாங்கள் மாத்துறோம். அவரே ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசைன் பண்ணிட்டாருனாலும் நாங்கள் என்ன சொல்றோம், எண்ணி சொன்னது செல்லாது, ஏனென்றால் அதுல ஒரு கிரிமினல் நடவடிக்கை நடந்திருக்கிறது. எனவே இப்ப நாங்க என்றோம் அந்த எக்ஸ் மார்க் இல்லாம இருபதையும் எடுத்து வச்சு என்னன்னா மொத்தம் முப்பத்தாறு என்னன்னா இருபது வாங்கிய ஆம் ஆத்மி மற்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணி வேட்பாளர் இந்தியா கூட்டணி முதல் வெற்றியாக இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறது. ஒரு சண்டிகர் என்கிற அந்த அந்த யூனியன் டெரிட்டரியினுடைய மேயர் தேர்தலில் தன்னுடைய முதல் வெற்றியை பதிவு செய்திருப்பதாக, அதாவது இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றதுன்னு அவங்க அறிவிக்கல, இந்த வழக்கை தொடுத்த ஆம் ஆத்மியினுடைய மேயர் வேட்பாளர் குல்தீப் சிங் வெற்றி பெற்றார் என்று இந்த நீதிமன்றம் அறிவிக்கிறது அப்படின்னு பிரமாதமான ஒரு ஜட்ஜ்மெண்ட். பக்கா கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை மணிக்கு ஆரம்பிச்சு நாலரை மணி வரைக்கும் ஒரு ரெண்டு மணி நேரம் கோர்ட்ல அவ்வளோ டிஸ்கஷன், அவ்வளோ ஆர்கியூமெண்ட்டு. அதாவது இந்த பிஜேபி இவர் தான் வந்தாரு, நம்முடைய துஷார் மேத்தா அவர்கள் தான் வந்திருந்தாரு. அவரை ஹேண்டில் பண்ண விதம் இருக்குல்ல, அவர் இப்படிங்கிறாரு அப்படிங்கிறாரு, இதை உருட்டுறாரு. முகுல் ரோத்கி எல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து அனில் மசிக்காக மிக மூத்த வழக்கறிஞர், ஒன் ஆஃப் the என்ன சொல்றது, ரொம்ப அதிக பணம் வாங்கக்கூடிய அதிக வாதத்திறமை மிக்க வழக்கறிஞரை அந்த எது எலெக்ஷன் ஓட்டு சீட்டில் திருட்டுத்தனம் பண்ணாரு, அவருக்காக கொண்டு வந்து இந்தியாவின் மூத்த வழக்கறிஞர் எல்லாம் உள்ள கூப்பிட்டு வராங்க. முகுல் ரோத்கிலாம் வந்து வாதாடியும் இன்றைக்கு அந்த அணி தோற்று போயிருக்கிறது. ஒண்ணு. இப்ப உச்சநீதிமன்றம் சொல்லுகிறது, இதுல பாஜக ஒரு வேலை பண்ணுச்சு, அந்த வேலை தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இதை மாத்திட்டாங்க, இவங்க ஜெயிச்சதா அறிவிச்சிட்டாங்கன்னா இதை அறிவிக்க கூடாதுன்னு பாஜக வேற ஒரு சட்ட ரீதியாக ஒரு விஷயத்த கொண்டு வந்துச்சு. என்னன்னா, அது ஆரம்பத்துல அந்த இந்த பெட்டிஷனை போடும்போது அந்த பெட்டிஷனர் என்ன கேட்டிருந்தாருன்னா, எங்களுக்கு வந்து தேர்தலை ஒழுங்கா நடத்தணும். ஏன்னா தேர்தல் அதிகாரியே இவ்வளவு திருட்டுத்தனம் பண்ணிட்டாரு, தேர்தலை திரும்ப நடத்தணும்னுட்டு தான் மேலே வந்தாங்க. இப்ப திரும்ப நடத்தணும் அப்படின்னு அவங்க கேட்கறத நீங்க நீங்க கன்சிடர் பண்ணணும்னு இந்த தரப்பு சொல்லுது. ஏப்பா அப்பவே அவங்கள இருபது உனக்கு பதினஞ்சுனா உனக்கு எப்படி பார்த்தாலும் மெஜாரிட்டி இல்லை, நீ ஏன் தேர்தலை திரும்ப நடத்த சொல்றேங்கிற கேள்வி நமக்கு ப்ராக்டிக்கலா வரும் இல்லையா? அதை கேட்டா கவுன்சிலர்லாம் ஏற்கனவே காசு கொடுத்து பல கோடிகளை இறக்கி விலைக்கு வாங்குற வேலையை அந்த குதிரை பேரத்தை பாஜக கிட்டத்தட்ட நடத்தி முடிக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஏன்னா சந்திரசூட் இதையும் நேற்றைக்கு கோர்ட்ல, ஓப்பன் கோர்ட்ல சொல்றாரு. என்னதாங்க நடக்குது நாட்டுல, ஜனநாயகத்தை படுகொலை பண்ணிட்டீங்கிறத தாண்டி எந்த கட்சியிலேயாவது ஒரு இடத்துல ஜெயிக்கிறான், அந்த கட்சியில காசு கொடுத்தா மொத்தமா அங்க போயிடுறான், விலைக்கு வாங்கி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஹார்ஸ் ட்ரேடிங் நடப்பது என்பது கவலைக்குரியது, இந்த நீதிமன்றம் அதை கருத்தில் கொள்கிறதுன்னு ஒரு வார்த்தையை சொன்னாரு. எம்எல்ஏக்களை எம்பிக்களெல்லாம் மொத்தமா விலைக்கு குத்தகைக்கு எடுத்துட்டு போறது யாருங்கிறத கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியா பார்த்துருக்கிறது, உலகமே பார்த்து காரி துப்பக்கூடிய லெவலுக்கு தான் பிஜேபி நடத்தி இருக்கிறது. அது ஆப்வியஸா பிஜேபியினுடைய அரசுக்கு மீதான ஒரு அட்டாக் தான் ஒண்ணு. இப்ப பிஜேபி எலெக்ஷனை திரும்ப நடத்துன்னு ஏன் கேட்கறான்னா, ஒரு மூணு நாலு எம் கவுன்சிலர்ஸ் எப்படி வாங்கியிருப்பான், அதை விலைக்கு வாங்கிட்டதுனால பண்ணிடலாம், இல்லை அந்த பேரத்தை எப்படியாவது முடிச்சிடலாம். ஏன்னா இது ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூவாக மோடி பார்க்கிறார். இந்தியா கூட்டணி ஒன்னா சேர்ந்தா பிஜேபியை தோற்கடிக்கலாம் என்கிற செய்தி போயிட்டா அந்த பெர்செப்ஷன் மாறும். இவர்கள் பண்ணக்கூடியது திருட்டுத்தனம் பண்ணி தான் பிஜேபி ஜெயிக்குங்கிறது ஒன்னே ப்ரூவ் ஆயிடுச்சு ஒண்ணு. ரெண்டாவது, ஆம் ஆத்மியும் காங்கிரசும் இணைந்தால், அதே போல இந்தியா கூட்டணியில் அந்தந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய வலுவான கட்சிகள் ஒருங்கிணைந்து பிஜேபிக்கு எதிராக ஒரு அணி அமைத்தால் பாஜக வீழ்த்தக்கூடிய சக்திங்கிறது வெளியே போயிடும். இது நியூஸா கூட வந்துடக்கூடாது என்பதற்காக தான் ஒரு கவுன்சிலர் தேர்தலுக்கு என்னங்க பெறும், அதுல இவ்வளவு திருட்டுத்தனம் பண்றாங்கன்னாங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஸோ இதன் காரணமாக அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த குதிரை பேரம் பண்ணிடலாம்னு நினைச்சதுக்கு உச்சநீதிமன்றம் ஒரு செக்கு. ஸோ முடிஞ்சிருச்சு. இன்றைக்கு ஆம் ஆத்மியினுடைய அந்த இவரை குல்தீப் சிங்கை அவர்தான் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்று உச்சநீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. So section one forty of Indian constitution என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். Section one forty two one forty டூங்கிறது உச்சநீதிமன்றத்துக்கு சில பிரத்யேக அதிகாரங்களை வழங்கியிருக்கிறது. அது என்ன அதிகாரம் அப்படிங்கிறத நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துடலாம். உச்சநீதிமன்றம் சில அதுக்கு உரிய சில அதிகாரங்கள் அப்படிங்கிற நம்ம சொல்ல வரும்போது இந்த நம்முடைய அரசமைப்பு சட்டம் செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் நிறைய வச்சிருக்கும். சட்ட ரீதியாக நீங்கள் ஒரு விஷயத்தில் வாதாடி அந்த விஷயத்தில் ஒரு தேவையான லாஜிக்கல் எண்டை எட்ட முடியவில்லை என்று சொன்னால், article one forty two of the Indian constitution confers unique power to the Supreme Court. சில அதிகாரத்தை உச்சநீதிமன்றத்துக்கு மட்டும் தனித்துவமாக பிரத்யேகமாக வழங்கியிருக்கிறது. அதன் அடிப்படையில் டு டூ கம்ப்ளீட் ஜஸ்டிஸ், முழுமையான நீதியை வழங்குவதற்கான அதிகாரம் உச்சநீதிமன்றத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எப்பனா பிட்வீன் the parties, ரெண்டு தரப்பு உங்ககிட்ட பிரச்சனைக்கு வராங்க, where the law may not provide remedy. இந்த இடத்தில் ரெண்டு தரப்புக்குமான சரியான சொல்யூஷன் இருக்கு இல்லையா, தீர்வை தர முடி இன்றைக்கு இருக்கக்கூடிய சட்டத்தின்படி தர முடியாத சூழல் வரும் பட்சத்தில் எது சரி என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ, சட்டத்தில் இந்த செக்ஷன் படி நாங்கள் இதை பண்றோம் அப்படின்னு இல்லாம உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்கள் ஒரு ரெமெடியை புதுசா ப்ரப்போஸ் பண்ணலாம் என்கிற அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறது. இதுக்கு நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்லவா?
எலெக்ஷன் கமிஷனை இவ்வளோ நாள் ஒரே தரப்பு அரசு போடுறது தான் இருந்தது. இதை வந்து அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆளாக போடுறாங்க பிஜேபின்னு. அது கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்கு போகும்போது கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் ஒரு விஷயத்தை சொல்லுச்சு, மூணு பேர் கொண்ட குழு அமைச்சிக்கலாம், அப்போ எல்லாரும் சமமாக வேணும்னும் போது பிரதமர், எதிர்கட்சி தலைவர், இது போக மூணாவது ஆளா இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை போட்டால் அவங்க பேலன்ஸ்டாக இருப்பாங்க. அப்போ பிஜேபி நினைக்கிறவங்க மட்டும் வரமாட்டான், காங்கிரஸ் நினைக்கிறவங்க மட்டும் வரமாட்டான், போதுமான தகுதியுடைய கேண்டிடேட் யாருன்னு ப்ரப்போஸ் பண்ணீங்கன்னா அதை சீஃப் ஜஸ்டிஸ் வழிமொழியும் போது மூணு பேர்ல ரெண்டு பேர் சேர்ந்து தேர்ந்தெடுப்பதாக இருக்கும், தகுதியுடைய ஆள் வருவார்னு ஒரு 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 விஷயத்தை ப்ரப்போஸ் பண்ணாங்க. இந்திய அரசமைப்பு சட்டம் இது வரைக்கும் அப்படி ஒரு கிளாஸை கொடுக்கலனாலும் உச்சநீதிமன்றம் தானாக ஒரு ரெமிடியை கொடுத்தது இல்லையா? அந்த மாதிரி தனக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. ஏன்னா இப்போ திரும்ப ஏன் கோர்ட்டு மறுபடியும் மறுபடியும் யோசிக்குதுன்னா, இவங்க பேச்ச நம்பி இது செல்லாதுன்னு அறிவிச்சிட்டோம், அறிவிச்சிட்ட பிறகு அப்படியே விட்டோம்னா விலைக்கு வாங்கி பிஜேபி அங்கே என்ன ஆயிரும் வந்து ஆட்சி அமைச்சிரும். அது நடக்கக்கூடாது. ஏன்னா இது எலெக்ஷன்லாம் முடிஞ்சு வாக்குப்பதிவுக்கு பிறகு விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க, அது வேற பிரச்சனை. ஆனா நமக்கு வந்திருக்கக்கூடிய எலெக்ஷனுடைய ரிசல்ட்டின் படி ஜெயிச்சவங்க யாராவது தான் அறிவிக்கணும்னு தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி நினைத்ததற்கு மாறாக எதிராக உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. ஓகேவா? இப்ப செக்ஷன் த்ரீ ஃபார்ட்டியில கேஸ் போடணும். ஏன்னா உன்னை எலெக்ஷன் அதிகாரி அனுப்புனா நீ கட்சிக்காரனை விட ரொம்ப மோசமா இருந்து போட்ட ஓட்டில் சீட்டிங் பண்ணி சீட்டிங் பண்ணி அதை செல்லாதுன்னு அறிவிச்சுட்டு கேமரா பார்த்தாலும் பரவாயில்லன்னு கொஞ்சம் கூட முத முறையே பார்த்துட்டு அப்பதுக்கப்புறம் ஏழு ஓட்டை நீ செல்லாதுன்னு மாத்திருக்க அப்படின்னா உனக்கு என்ன தெனாவட்டிருக்கும் அப்படின்னுட்டு ஒரு கிரிமினலாகத்தான் உங்களை கருத முடியும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. So section three forty C R P C என்ன சொல்லுதுன்னா three forty, three forty one, three forty three இதெல்லாமே சில பவர்ஸை கோர்ட்டுக்கு கொடுக்குது. என்னன்னா சில வழக்குகளில் அவர் குற்றவாளி என்கிற முகாந்திரம் இருக்குது என்பதை ஒரு வழக்கமாக என்ன வரும், ஒரு கம்ப்ளைண்ட்டை யாராவது ஒருத்தவங்க போய் ஃபைல் பண்ணணும். ஃபைல் பண்ண பிறகு அது ஃபைல் பண்ணும்போது அது அப்படியே வெறும் ஸ்டேட்மெண்ட்டாக தான் எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ப்ரிலிமினரி என்கொயரியாக அதை செஞ்சுட்டு தான் அது எஃப்ஐஆராக மாறும் அப்படின்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு இல்லையா? இந்த ப்ரிலிமினரி என்கொயரியை அது வழக்கில் முகாந்திரம் இருக்கா இல்லையாங்கிறத ஒரு ஆள் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் பார்க்க வேண்டாம், இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி பண்ணணும்னு அவசியம் இல்லை, கோர்ட்டு நாங்களே எடுத்து அதை வந்து முகாந்திரம் இருக்கு வழக்கு பதிவு பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு கோர்ட்டுக்கு இருக்கக்கூடிய மற்றும் ஒரு சிறப்பு அதிகாரம் சிஆர்பிசி த்ரீ ஃபார்ட்டின் படி கோர்ட்டு டைரக்ட் பண்ணலாம். இவன் மேல வழக்கு போட்டு இதுல பிரச்சனை இருக்கு, அவன் பண்ணதுக்கான விஷயங்கள். ஏன்னா அந்த ஆள் கோர்ட்டுக்குள்ளே வந்து உச்சநீதிமன்றத்திலே வந்து நான் தான் அதில் எக்ஸ்போர்ட்னு ஒத்துக்கிட்டாப்புல. இன்னைக்கு உடனே மாத்தி இது இங்கு படிஞ்சிருச்சு அதுவா இருக்கும் மடிச்சு வச்சுட்டேன், இந்த கதெல்லாம் வேலைக்கு ஆகாது. சிஆர்பிசி த்ரீ ஃபார்ட்டியின் படி ப்ரிலிமினரி என்கொயரி நாங்கள் நடத்திட்டோம், இந்த பவரை ஃப்ரீயாக யூஸ் பண்ணி நாங்கள் இதில் வழக்கு பதிவு செய்ய கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. Notice should ordinarily be given to the persons concerned and any explanation evidence given by them should be carefully considered before ordering prosecution. So இப்போ அதாவது நீதிமன்றம் வழிகாட்டுதலின்படி வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரின் மீது அடுத்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி செக்ஷன் த்ரீ ஃபார்ட்டி அப்படிங்கிறத சிஆர்பிசியை பயன்படுத்தி இந்த வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை அளித்திருக்கிறார்கள். ஸோ மோடி கவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஒன்று. இது வந்து வெறும் கோர்ட்டு கொடுத்ததா பார்க்கறத தாண்டி இந்தியா எவ்வளவு படுமோசமான மிக அபாயகரமான சொல்லுவதற்கே ரொம்ப மோசமான ஒரு வார்த்தையாக இருந்தாலும் பயன்படுத்துகிறேன், கேவலமான நிலையில் இந்த நாடு இருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஏங்க, எலெக்ஷன் நடக்குது, ஓட்டு போடுறாங்க, முப்பத்தாறு பேர் ஓட்டு போடுறாங்க. அதுல என்ன வந்துச்சுங்கிறதையே கொண்டு போய் கோர்ட்ல போய் கோர்ட்டு சொல்லி தான் இந்த நாட்டில் நீதி நிலைநாட்டப்படும், உரிய முறையில் எல்லாம் நடக்கும் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய மற்ற எல்லா அமைப்புகளும் பாஜக கிட்ட காசு வாங்கிட்டு அவர்களுக்கு விலை போய் விட்டார்களாங்கிறத கேள்வியெல்லாம் கேட்க வேண்டாம். வெளிப்படையா உணரக்கூடிய சூழல் இருக்குல்ல. இன்னைக்கு இவிஎம் பார்த்து கொள்ளக்கூடிய அந்த நிறுவனம், பெல் நிறுவனம் இருக்கு இல்லையா, இந்தியாவில் இவிஎம் மேனுஃபேக்சரிங்ல இருந்து சப்ளைல இருந்து சர்வீஸ் பண்றதுல இருந்து அத்தனையும் பண்ற பெல் நிறுவனத்துக்கு ஏழு டைரக்டர்ஸ் போட்டிருக்கிறாங்க. இந்த ஏழுல நாலு பேர் பாஜக காரங்க. பாஜக சின்னத்துல தாமரை சின்னத்துல எம்பிக்கும் எம்எல்ஏக்கும் நின்று தோத்து போனவங்க. பாஜக காரங்களை கொண்டு போய் இவிஎம் மிஷினை உற்பத்தி பண்ற கம்பெனில டைரக்டரா போட்டீங்கன்னா அப்புறம் இங்க என்ன வந்து ஜனநாயக மாண்பு அப்படின்னா நம்ம பேசிக்க முடியுங்கிறது இருக்கு இல்லையா? ஆக ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டினுடைய ஜனநாயகம், அது குறித்த கூறுகள், அதனுடைய விஷயங்கள் என அத்தனையும் அழித்து சிதைத்திருக்கிறது பாஜக என்பதில் இருவேறு கருத்துக்கள் கிடையாது. இது வெறும் நீதிமன்றங்கள் தீர்ப்பு கொடுப்பதனாலேயே மாத்திரம் இந்த அமைப்பு முறை இன்றைக்கு இவ்வளவு மோசமாக சீரழிந்து போயிருப்பதை சொல்யூஷனாகவோ ரெமிடியாகவோ இருந்துவிட முடியாது. இதை சரிபடுத்த வேண்டிய பொறுப்பு என்பது இங்க இருக்கக்கூடிய எல்லா அரசியல் இயக்கங்களுக்கும் இருக்கிறது. அரசியல்னா வெறும் தேர்தல் அரசியல் மாத்திரமல்ல, சமூக அரசியல் இயக்கங்களாக இருக்கக்கூடியவர்கள், இளைஞர்கள், அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள், இப்படி எல்லாருமே அரசியல் வயப்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. பொதுமக்கள் ஒவ்வொருக்குமான பொறுப்பு இருக்கிறது அப்படிங்கிறத மட்டும் நம்ம உணர வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். நீங்க யாருக்கு ஓட்டு போடுங்க, என்னன்னாலும் பண்ணிட்டு போங்க, ஓட்டு போடுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் போலிங்கிறத நோக்கி போய் சேர வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அஃப்கோர்ஸ் இவிஎம்ல நம்ம எது எதுக்கு அமுக்கிறோமோ அதுக்கு தான் ஓட்டு போய் எந்திரிக்கிறதா, அது வேற டிபேட்டு, அதுக்கான ப்ராசஸை தனியாக பண்ணணும். ஆனால் ஒரு நாட்டில் மக்களினுடைய முடிவு என்பதை வெளிப்படுத்துவதற்கே நீங்கள் நீதிமன்றங்களுக்கு தான் போக முடியும்னா ஒரே விஷயம் தாங்க, நீதிமன்றம்ன்றது இன்னைக்கு காஸ்ட்லி அஃபர். எலெக்ஷன் எப்படி காஸ்ட்லி அஃபர், நீதிமன்றம் காஸ்ட்லி அஃபர். என்னால் ஒரு பெரிய லாயரை பிடிச்சி அவ்வளோ தூரம் போக முடியல அப்படின்னு நான் அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் நான் இருந்தேன்னு வைங்க, ரெக்கமெண்டேஷனோ இல்லை மூத்த வழக்கறிஞர்களை, இதில் டாக்டர் அபிஷேக் மனு சிங்லாம் வந்து ஆஜராயிருக்காங்க, அவ்வளோ பெரிய மூத்த வழக்கறிஞர் வச்சு என்னால் காசு செலவு பண்ண முடியாதுன்னு வைங்க, நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கே போகலண்ணா, அப்போ ஃப்ராடு பண்ணி சீட்டிங் பண்ணி ஜெயிச்சவன் தான் ஜெயிச்சாங்கிறது அப்படிங்கிற லெவலுக்கு தான் அந்த சிஸ்டம் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குமாங்கிறது இன்னும் அபாயகரமானது. அஃப்கோர்ஸ் உச்சநீதிமன்றம் இன்றைக்கு இந்த விஷயத்தில் செய்திருக்கிறது. அப்சர்வேஷனை திரும்ப திரும்ப படிக்கும்போது இப்போ சமீப காலமாக சில தீர்ப்புகள் வரும்போதெல்லாம் மூத்த பத்திரிகையாளர்கள் அல்லது பொலிட்டிக்கல் அனலிஸ்டோட ஒரு அப்சர்வேஷனை நீங்கள் கேட்டிங்கன்னா அது எந்த அளவுக்கு அபாயகரமானதுன்னு நமக்கு தெரியும். தீர்ப்பை வாசிச்சுக்கிட்டே இருந்தாங்க, ஆரம்பத்திலேருந்து மோடி கவர்மெண்ட்டை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு என்ன பயம்னா கடைசியில் இவ்வளவும் திட்டிட்டு தீர்ப்பை நாங்கள் மோடி கவர்மெண்ட் சைடு கொடுக்குறோன்னு சொல்லிடுவாங்களோன்னு பயந்துக்கிட்டே மொத்த திருப்பி கேட்டுக்கிட்டு இருந்தோன்னு. இன்னைக்கு இந்த ரெண்டு மணி நேரமும் அப்படி தான் இருந்தது. செக்ஷன் பீப்புள் ரெப்ரசன்ட் ஆக்ட் ஆக்டில் எப்படி சொல்கிறாங்க, ஒரு ஓட்டு எப்போ செல்லாததாகும், சட்டத்துக்குள்ளே போய் அவங்க அப்படியே பேச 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 என்ன சொல்ல வராங்க, திரும்ப தேர்தல்னா ஆல்ரெடி விலைக்கு வாங்கிட்டான் அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கும்போது நமக்கு அவ்வளவு பதற்றமும் பதைபதைப்பும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறது என்பது நீதித்துறை தனக்கான கிரெடிபிலிட்டி அல்லது இன்னும் டிரான்ஸ்பரன்சி கூட்ட வேண்டிய இடம் என்பது எல்லாருக்குமானது அப்படின்னு நம்ம அதை பார்த்துக்கலாம். ஸோ இதை நான் இப்படி சொல்லி முடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். இது இதனோடு முடிந்து விடவில்லை, இது இந்த இடத்தில் தொடங்கி விடவும் இல்லை. இது ஒரு மிக நீண்ட, அதாவது இந்த இந்த மண்ணினுடைய இந்தியா என்கிற அந்த கான்செப்ட், அந்த ஐடியா இருக்கிறது இல்லையா, இங்கே வந்து எல்லாரும் எத்தகைய நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தாலும், எத்தகைய பண்பாடு பழக்க வழக்க கூறுகளை கொண்டவர்களாக இருந்தாலும் இணைந்து இயைந்து அந்த ஒரே குடைக்குள்ள இருந்து பயணிக்க வேண்டும் என்கிற அந்த ஒரு அமைப்பு முறை இருக்கு இல்லையா, அந்த நல்லிணக்கம் என்பது அதற்கு மிகப்பெரிய ஆபத்து என்பது கண்ணெதிரே அசுரத்தனமாக வளர்ந்து நிற்கிறது. இதற்கான முடிவு என்பது வெறும் தேர்தல் சார்ந்து இல்லை என்றாலும் தேர்தல் சார்ந்து வரக்கூடியது தொடக்கமாக இருக்கும் அப்படிங்கிற இடத்திலிருந்து இந்த தேர்தலை நாம் அணுக வேண்டியிருக்கிறது. அரசியல் பட வேண்டிய படுத்தப்பட வேண்டிய பொறுப்பு இங்க இருக்கக்கூடிய அத்தனை ஸ்டேக் ஹோல்டர்ஸ்க்கும் இருக்கிறது. நீதித்துறைக்கு இன்றைக்கு இந்த தீர்ப்புக்காக ஒரு ராயல் சல்யூட் அப்படிங்கிறது தான் பதிவு பண்ண வேண்டியிருக்கிறது. மக்கள் மன்றத்தில் இதனுடைய மிச்ச சொச்ச போராட்டங்களை சம்பந்தப்பட்டவர்கள் எடுத்து மேற்செல்ல வேண்டும். பாஜக ஒன்றும் வீழ்த்த முடியாத சக்தி அல்ல அப்படிங்கிறது தான் இதனுடைய ஃபைனல் நோட்டாக நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தடுத்த நிலைகள்ல அரசியல் சூழல் எப்படி மாறுது, என்னென்ன விஷயங்கள் போதுங்கிறத நம்ம விரிவாக பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.